Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, கவலை கொள்ளாதே, உனக்காக நான் இருக்கிறேன். வாராகி ஆகிய நான் உன்னை முன்னும் பின்னும் அனைத்து இடத்திலும் உன்னை சுற்றி காவல் காத்து கொண்டே இருக்கிறேன். எல்லா இடத்திலேயும் உங்களை கைவிட்டு விடுவேன் என்று நினைத்து தப்பாக நினைக்காதீர்கள். உங்களுக்கு என்று ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமோடு அழகாக இருப்பீர்கள். உங்களை யாராலும் எப்பொழுதும் தவறாக எதையும் செய்ய முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றி பாதை உள்ளது. அந்த வெற்றி பாதை என்னென்னவென்பதை இனி வரும் நாட்களில் நீங்கள் காண்பீர்கள். நிறைய முறை தேவையில்லாத விஷயங்கள் தவறு தவறாக நடந்துவிட்டது. ஆனால் இனிமேல் தவறுகள் நடக்காது. இனிமேல் இன்பமும் இனிமேல் அற்புதமும் மட்டுமே நடக்குமே. இதற்கு முன்பு வாராகியிடம் நீங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் கேட்டிருக்கிறீர்கள். வாராகி அம்மா, எனக்கு இந்த விஷயத்தை தாருங்கள், அந்த விஷயம் தாருங்கள் என்று ஏகப்பட்ட விஷயங்கள் கேட்டிருக்கிறீர்கள். நாங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலும் ஏதேதோ தந்திருக்கிறோம். ஆனால் நீங்கள் முழுமையாக எதையும் பெற்றுக்கொள்ளவே இல்லை. அலட்சியத்தினாலும் பயத்தினாலும் உங்களுடைய வாழ்க்கையை கூடிய சீக்கிரத்தில் இந்த வாராகி ஆகிய நான் சரி செய்வேன். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பல இடத்தில் அவமானங்களையும் அசிங்கங்களையும் பார்த்திருக்கிறீர்கள். ஆனால் எல்லா இடத்திலேயும் நான் துணையாக இருப்பேன் என்ற நம்பிக்கையும் உங்களுக்கு உண்டு. எல்லாவற்றையும் வாராகி அம்மா பார்க்கிறார். ஆனால் கஷ்டத்தையும் கொடுக்கிறாளே என்ற ஒரு கவலை உங்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த கவலைகள் அனைத்தும் உங்களை விட்டு போகும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தியான ஒரு அற்புதமான விஷயத்தை தரப்போகிறேன். அதுவும் கூடிய சீக்கிரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். இது உனக்கு நான் கொடுக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சியாக கூட இருக்கும். எப்ப பார்த்தாலும் நீ சொல்வாய், எனக்கு யாரும் எப்பொழுதும் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்ததே இல்லை, துன்பத்தை மட்டுமே அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு இன்ப அதிர்ச்சி, ஒரு பிறந்த நாளோ இல்லை மற்ற நாளுக்கோ எந்த ஒரு இன்பமான விஷயமும் எனக்கு நடந்ததே இல்லை. எல்லா விஷயத்திலேயும் குழப்பங்கள் நடந்திருக்கிறதே தவிர வாழ்க்கையில் இன்பங்கள் என்பது நடக்கவே இல்லை என்று நீ புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். ஆனால் இனிமேல் அப்படி புலம்ப வேண்டிய அவசியங்கள் அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை காணப்போகிறீர்கள். மிகப்பெரிய அளவில் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காண இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுடைய பிறந்த நாளுக்கும் மற்ற முக்கியமான நாளுகளுக்கும் என்னிடம் இருந்து ஒரு இன்பமான ஒரு பரிசுகள் கிடைக்கும். இன்பமான ஒரு அற்புதமான செய்திகள் கிடைக்கும். எதிலும் கவலை கொள்ள வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எதற்காக மற்ற விஷயத்தை பற்றி கவலைப்பட வேண்டும்? யார் யாருக்கோ ஏதேதோ விஷயத்தை எல்லாம் செய்து கொடுக்கிறேன். உங்களுக்கும் கண்டிப்பாக செய்வேன். என்னையே நம்புகிறீர்கள். உங்களை கைவிடுவது என்னுடைய நோக்கம் என்பதே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் யாரையும் கைவிட்டதாக சரித்திரமும் அல்ல. என்னுடைய கையை இறுக்கமாக பிடியுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வரங்களும் அனைத்து விதமான விஷயங்களும் ஒவ்வொன்றாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். ஏகப்பட்ட விதமான கவலைகளோடு, ஏகப்பட்ட விதமான ஒவ்வொரு விஷயத்தோடும் ஒவ்வொரு விதமான விஷயத்தோடும் நீங்கள் கலங்கி கலங்கி தான் நிற்கிறீர்கள். ஆனால் இதற்கு பிறகு எதையும் எப்பொழுதும் போட்டு கவலைப்படவோ குழப்பிக்கொள்ளவோ அவசியங்களே இல்லை. வாராகி தாய் என்று நீ முடிவெடுத்து விட்டாய். வாராகி தாய் எனக்கு நல்லது செய்வாள் என்று முடிவெடுத்து விட்டாய். திரும்பவும் எதற்கு நீ கவலைப்படுகிறாய்? இந்த வாராகி தாயானவள் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் தன்னுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சிகளை ஒவ்வொரு இடத்திலும் நின்று பார்த்து ரசித்து அவர்களுக்கு என்னென்ன செய்யலாம் என்பதை யோசித்து செய்து கொடுப்பவள். நீங்கள் ஒன்றும் எதையும் தவறாக நினைக்க வேண்டாம். வாழ்க்கையில் இது நடந்துவிட்டதே, இதை நம்மிடமிருந்து காப்பாற்ற எந்த ஒரு தெய்வமும் வரவில்லையே என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். தெய்வமாகிய நான் இருந்து உதவிகளை செய்வேன். பல நேரங்களில் அழுதுவிட்டாய், பல நேரங்களில் குழம்பி தவித்து விட்டாய், பல நேரங்களில் மாற்றங்கள் இல்லாமல் தவித்து கண்ணீரை வடை வடித்து விட்டாய். ஆனால் இதற்கு பிறகு எந்த ஒரு நிலைமையிலேயும் கண்ணீரை வடிக்க வேண்டிய அவசியங்கள் இல்லை. ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் உங்களுடைய வாழ்க்கை மாறும் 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இன் நீங்கள் வேண்டுமானால் நாளை பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பெரிய திருப்பங்கள் வர இருக்கிறது என்று. வெறுக்காதீர்கள். இந்த விஷயம் நடந்துவிட்டது, அந்த விஷயம் நடந்துவிட்டது, இப்படிப்பட்ட விஷயமெல்லாம் நடந்துவிட்டது என்று ஒவ்வொரு விஷயத்தையும் நினைத்து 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 வருந்தாதீர்கள். எல்லாவற்றுக்கும் மாற்றம் காத்துக்கொண்டே இருக்கிறது. உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் அறிவேன். உங்களுடைய தேவைகள் என்னென்னவென்பதை முற்றிலும் அறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கசப்பான விஷயங்களை எடுத்துவிட்டுத்தான் அடுத்தடுத்த கட்டத்திற்கே நான் நகருவேன் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். நாளுக்கு நாள் பிரச்சனைகளை கூட்டி கொடுப்பதே எதற்கு தெரியுமா? நீங்கள் உங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும், உங்களை சுற்றி இருப்பவர்களையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமே.
ஏனென்றால் நிறைய பொழுதுகள் உன்னுடைய உறவுகளை புரிந்து கொள்ளாமலேயே விட்டுவிட்டாய். இதற்கு மேல் அப்படியெல்லாம் நீ இருக்கக்கூடாது. எல்லா நேரத்திலேயும் எல்லா உறவுகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் இங்கு கெட்டவர்களும் அல்ல, எல்லோரும் இங்கு நல்லவர்களும் அல்ல. சுதாரிப்போடு இருந்தால்தான் உனக்கும் புரியும். சுதாரிப்போடு இரு, நிறைய நல்லதுகள் நடக்கும். நிறைய யோசிக்க முடியாத அளவுக்கு திருப்திகளும், யோசிக்க முடியாத அளவுக்கு நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகளும் அமையும் என்பதில் எந்த மாற்றங்களும் இல்லை. நல்லதுகள் நடக்கும் தங்கமே. யோசித்து வைத்துக்கொள். உனக்கு என்னென்ன வேண்டுமோ அனைத்தையும் யோசித்து வைத்துக்கொண்டு ஒவ்வொன்றையும் என்னிடம் வந்து சொல். உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் அதை தடை இல்லாமல், எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நான் கொண்டு வந்து சேர்த்து உங்களை நிம்மதியோடும் எதிர்காலத்தில் ஒரு அற்புதமான செயல்களோடும் வாழ வைப்பேன். வாராகி என்பவள் சாதாரண தெய்வம் அல்ல. இங்கு அனைவரும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். வாராகி என்பவள் சாதாரணமான தெய்வம் அல்ல. அவள் ரூபம் பெரியது. அவளை நீங்கள் எப்பொழுதும் சாதாரணம் என்பதை நினைக்கக்கூடாது. கூடிய சீக்கிரத்தில் இந்த வாராகி யார் என்பதை கண்கூடி குளிர பார்த்து ரசித்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகர்வீர்கள். என்றும் நான் இருப்பேன். என்றும் உங்களுக்கு முன்னும் பின்னும் அனைத்து விதமான விஷயங்களையும் செய்து கொடுக்க இங்கு வாராகி இருப்பேன். ஜெய் வாராகி.